முன்னாடி இன்னொரு அழகா
நேர்ல அழகா இருக்கும், போட்டோல நல்லாவே இல்லை.
ஏய், யார் அவன் கையில பூ வச்சு நிக்கிறது?
வீடியோ கவர் பண்ணு.
வெற்றி மாலை போட்டான் ஐயா கெட்டிக்கார ராசா, முத்து போல கண்டான் அங்கே மொட்டு போல ரோசா.
குமரா, என்னோட யூடியூப் சேனலுக்காக ஒரு வீடியோ. என்னோட சேனலுக்காக ஒரு வீடியோ. என்னோட சேனலுக்கு ஒரு வீடியோ. என்னோட யூடியூப் சேனலுக்கு ஒரு வீடியோ. கட் பண்ணிட்டு விடுங்க மாமா. என் சேனலுக்கு ஒரு வீடியோ. என்னோட யூடியூப் சேனலுக்காக. நான் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லிங்க் அனுப்பிச்சி விட்றேன். சுந்தரி கிட்ட இருக்கு, நான் அனுப்ப சொல்கிறேன் என்னோட சேனலுக்காக. ஹாய், என்னடா சாப்பிடாத ஆராய்ச்சி பண்ணுறா என் சேனலுக்காக. ஹாய்.
அந்த கீழே செடி கொடுத்துட்டு இருக்காங்களே, அதை ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். போ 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 போ, இல்லை வா, கீழே கீழே. என்னக்கா?
என்னத்துக்கு?
என்னம்மா?
நல்லா இருக்கு செல்லம். நான் உன் மருமகளை பாத்தியா?
இன்னும் பார்க்கலையா? போட்டோ அமிச்சான், போட்டோ பார்த்துட்டேன்.
பாத்தியா?
அடுத்தது கல்யாணத்துக்கு வர்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். லீவ் அப்ளை பண்ணும், ஒரு 10 நாளுக்கு முன்ன பண்ணும். கிடைக்கும், லீவ் கிடைக்கும்.
நல்லா இருக்கா மருமக? நல்லா இருக்கிறாளா?
சூப்பராகிறாங்க. நாங்கள் நிறைய பார்த்தோம், எதுவும் செட் ஆகலை. இருந்தாலும் நீங்கள் பார்த்தது நல்லா தான், சூப்பராக இருக்கு, ஒன்றும் குறையில்லை.
நான் எங்க பார்த்தேன், மாமா தான் பார்த்தாரு ரமேஷ்.
சரி சரி, நல்லது, சூப்பர்.
லட்சுமி அக்கா.
சரி சரி, சந்தோஷம் தான். நான் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வருவேன். லீவ் வந்து ஒரு 10 நாளுக்கு முன்னே அப்ளை பண்ணால் கிடச்சிடும். இப்போங்க அண்ணன் எப்படி இருக்காரு? நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்ல, அதுக்காக கவர் பண்ணுறேன். சேனல் நல்லா போயிட்டுருக்கு. நான் லிங்க் அனுப்புகிறேன். சிவாவுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாத லிங்க் அனுப்புகிறேன். சரி போகலாமா? ஏங்க இளங்கா போயிட்டு, இளங்காயும் விரும்ப பெண்ணு போயிட்டாங்களா?